வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். ரத்தத்தில் hemoglobin அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா டாக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதை ஆங்கில மருத்துவத்தில் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க, சித்த மருத்துவத்தில் இதை சோகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோகையிலேயே ரொம்ப உடம்பெல்லாம் நீர் போட்டு வீங்கியிருந்து அப்படின்னா அதை பாண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி அந்த உடம்புல உள்ள வீக்கத்தெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா hemoglobin ஏறும்போது இது சரியாகும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கான பொருள் அப்படின்னா தும்பை செடி. தும்பை பொதுவாக நம்ம தும்பை பூ சளிக்கு நல்லது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த தும்பையை வேரோடு எடுத்து நல்லா நல்லா காய போட்டு பவுடராக்கி வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அஞ்சு கிராம் அளவு எடுத்து காலையிலே நைட்டும் கொஞ்சம் தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சோகையும் சரியாயிரும், உடம்புல இருக்க நீரும் குறைஞ்சி பாண்டுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதை அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் எடுக்கணும். இதை எப்படி அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தும்பை சூரணம் தேனின் சொல், பாண்டு சோகைக்கு உண்ண தேகம் வலுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய பேஷண்ட் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு hemoglobin எல்லாமே ரைஸ் ஆயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.